16 அடி வாராஹி அம்மன் இங்கே தான் இருக்காங்க. பக்தர்கள் கூட்டம் பாருங்க, எவ்வளவு பேர் நின்றுட்டு இருக்காங்க இங்க. கலசம் பாருங்க, கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. கும்பாபிஷேகம் நடக்குதுங்க பாருங்க, பூஜைலாம் பண்றாங்க பாருங்க. பின்னாடி தீர்த்தம் எல்லாருக்கும் தெளிக்கிறாங்க. அற்புதமா இருக்குங்க பாக்குறதுக்கு. பாருங்க, வாராகி அம்மனை கிட்ட போய் பார்க்க போறோங்க. பாருங்க, மிகப்பெரிய தரிசனம் பண்ணிக்கோங்க. ஸோ அம்மனை தரிசனம் பண்ண முடியாது உள்ளே வந்து நினச்சோம். ஸோ அவங்களுடைய அருளால் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்குங்க. இவ்வளோ நேரம் காத்திருந்தோம் பார்த்தீங்களா, மிக சிறப்பாக தரிசனம் கிடைக்குதுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் யுவன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திரிஸ்தலம் sri varahi சேஸ்திரம் மகா கும்பாபிஷேகத்தை வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் பக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த வாராஹி அம்மன் கோயிலில் மகா கும்பாபிஷேகத்தில் போய் கலந்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கூட்டம் பாருங்க. இங்கிருந்தே பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 8:30 மணி தாங்க ஆகும். ஓகேங்களா? காட்டுறேன், அப்படியே உள்ளே போயிட்டு மற்ற விஷயம்லாம் பார்க்கலாங்க. ஓகேங்களா? 9 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் சொல்லியிருக்காங்க. சரி வாங்க அப்படியே போகலாம். கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ பார்க்கலாங்க. பாருங்க, இங்க இருக்க களத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, உள்ள மேலெல்லாம் போயிட்டு இருக்கு, கேரளா மேலெல்லாம் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே பார்க்கலாங்க. ஓகேங்களா? வாங்க, எவ்வளோ ஜனம் இருக்கு பாருங்க. அப்படியே என்ட்ரை உள்ள போயிட்டு இருக்கோம். உள்ள க்ரௌடு அதிகமாக இருக்குங்க இங்கே. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 8:45 ஆகுது. ஓகேங்களா? ஆமாம், இங்கே சாமி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான். வாங்க கிட்ட போய் பார்க்கலாம்.
இது இருக்காங்க பாருங்க சாமி, பார்த்துக்குங்க. இங்க விநாயகருங்க, விநாயகர், மிகப்பெரிய விநாயகர். இங்க விநாயகர் பார்த்தோம், இங்க உள்ள போயிட்டு வரோம் வாங்க. இங்க varahi, varahi amman தரிசனம் பண்ணிக்கோங்க. விநாயகர் சன்னதிக்கு உள்ள பாத்தீங்கன்னா அக்னி varahi amman இருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. போய் தரிசனம் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இங்க பெருமாள் இருக்காருங்க, காட்டுறேன் பாருங்க. பெருமாள் அற்புதமா இருக்காரு. அங்க பாருங்க கோபுரம் இது பாத்தீங்களா, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வந்து நடக்க போகுது பாருங்க. அற்புதமா இருக்கு. எல்லாம் எவ்வளவு ஜனம் இருக்காங்க பாருங்க, பக்தர்கள் மக்கள் எவ்வளவு பேர் வந்திருக்காங்க பாருங்க. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யாகம் பண்ற இடம் பாருங்க. இது மாதிரி எனக்கு தெரிஞ்சு வந்து இவ்வளோ அதிகமாக இருக்குது இந்த கோயிலில் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஃபுல்லாக பாருங்க இந்த கோயிலுக்கு நீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா யாகம் செய்கிற அந்த யாகசாலை இருக்குங்க. இந்த விநாயகருடைய கோபுரத்துக்கும் அதுக்கப்புறம் பாருங்க இங்கே 16 அடி varahi amman இருக்காங்க. இங்கே பாருங்க இந்த கோபுரத்துக்கும் தான் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்க போகுது இப்போ. ஓகேங்களா, வாங்க அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். ரொம்ப பெரிய கோவிலுங்க இது, நிறைய அற்புதங்கள் நிறைந்த கோவில். ஓகேங்களா, அப்படியே தொடர்ந்து பாருங்க, அடுத்தடுத்து அப்டேட் கொடுக்குறேன். ஓகேங்களா. ஸோ இங்கே மஞ்சள் அரைச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜலம் varahi amman இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தோல் நோய், தோல் வியாதி அதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்க கையாலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் அரைச்சி இந்த அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணால் அந்த தோல் வியாதி பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து சரியாகும்னு சொல்றாங்க. அப்படி ஒரு நம்பிக்கைங்க. வாங்க இப்படி இங்க பாருங்க varahi amman ஊஞ்சல். வாங்க அப்படி கிட்ட போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விநாயகருக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்களா இல்லை பின்னாடி 16 அடி வாராகி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்களா தெரிலங்க. பார்க்கலாம். இங்கே விநாயகர் கோயிலுக்கு அந்த கோபுரத்துக்கு மேலே தான் ஏறி இருக்காங்க. பார்க்கலாங்க, தொடர்ந்து அப்படியே பாருங்க. ஓகேங்களா, இங்கே மற்ற சன்னதிகளாக இருக்குது, முடிஞ்சு அப்படியே பார்க்கலாம் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி. ஓகேங்களா, டைம் இருக்குதான்னு தெரியல, பார்க்கலாம் இருங்க. எல்லாம் varahi amman இங்கே இருக்காங்க. உங்களுக்கு சொன்னோம் பார்த்தீங்களா தோல் நோய். ஸோ அவங்க கையிலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் அரைத்து அபிஷேகம் பண்ணுவாங்கன்ட்டு காட்டுறேன் பாருங்க.
ஜல வாராகி அம்மன். ஸோ அவங்க கையாலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் அரைத்து இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுவாங்க. தோல் நோய், சிரங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியாகும்ன்ட்டு நம்பிக்கைங்க. மிகவும் சக்தி வாய்ந்த ஜல வாராகி அம்மன். பக்தர்கள் கூட்டம் பாருங்க, எவ்வளவு பேர் நின்றுட்டு இருக்காங்க இங்க. விநாயகருக்கு பூஜை நடந்துட்டு இருக்கு. விநாயகருடைய அந்த கோபுரத்தை வந்து இது பண்ண போறாங்க கும்பாபிஷேகம். ஓகேங்களா? மேலே போயிட்டு இருக்காங்க, அப்படியே காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இங்கே விநாயகருடைய கோபுரத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் பண்றாங்க. சாமி அங்கே மேலே போயிட்டு இருக்காரு பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு கிளியராக தெரியுதா பாருங்க. ஓரளவுக்கு ஜூம் பண்ணியிருக்கேன் பாருங்க. மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க, கோயிலுக்கு வந்திருக்காங்க கும்பாபிஷேகத்துக்கு. விநாயகருடைய அந்த கோபுரத்தை வந்து இது பண்ண போறாங்க கும்பாபிஷேகம். ஓரளவுக்கு கிளியராக தெரியும் நினைக்கிறேங்க. பாருங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்க, ஓரளவுக்கு ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். சாமி அங்கே பூஜை பண்ணுறாரு. கலசம் பாருங்க, கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. விநாயகர் கோபுரத்துக்கு முடிஞ்சிச்சுங்க கலசத்துக்கு கும்பாபிஷேகம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா 16 அடி வாராகி அம்மன் அங்கே தான். ஓகேங்களா? வாங்க அப்படியே போயிடலாம் ஸ்பீடா. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களாம் அப்படியே அங்கே போகிறாங்க. விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு கும்பாபிஷேகத்தை வாராகி அம்மன். சரி, 16 அடி வாராகி அம்மன் அங்கே தாங்க இருக்கும். உள்ளே வர முடியாதுன்னு நினச்சோம். ஸோ நல்லபடியாக உள்ளே வந்துட்டோங்க. ஸோ உள்ளே தான் இருக்கும். ஏன்னா அந்த பக்கமே பார்த்தீங்கன்னா கேட்டு போட்டு வெளியே பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளே ஜனம் இருக்காங்க. ஓகேங்களா? மக்கள்லாம் பாதி பேர் வந்து உள்ளே இருக்காங்க. 16 அடி வாராகி அம்மனால இங்கே யாகம்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்படியே பார்க்கலாம் வாங்க. இங்கே தான் இப்போ கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அடுத்தது 16 அடி வாராகி அம்மன் இங்கே தான் இருக்காங்க.
அடுத்தது இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க கோபுரத்துக்கு. ஸோ உள்ளே வர முடியாதுன்னு நினச்சோம். பார்த்தீங்கன்னா இந்த கேட்டோட எல்லாருமே க்ளோஸ் பண்ணிட்டுக்கிறாங்க வெளியே. ஸோ பாருங்கள், இங்கேயும் வந்து அலோ கிடையாது. இதுக்குள்ளே நான் நுழைஞ்சு வந்துட்டோம் நம்ம. ஸோ வீடியோ எடுக்கிறோம்லாங்க. பாருங்கள், நம்மளால் வந்துட்டுக்கிறாருங்க. இங்கே தாங்க வந்துட்டு இருக்காங்க சாமிலாம். பாருங்க, 16 அடி varahi amman. இங்கே பாருங்க எவ்வளோ இது பண்ணிட்டு இருக்காங்க, யாகம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே கலசம் பாருங்க, கலசம்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப 16 அடி வாராகி அம்மனுக்கு தான் பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. மிக சிறப்பா பிரம்மாண்ட மிகவும் சக்தி வாய்ந்த 16 அடி வாராகி அம்மனுங்க. பாருங்க, அற்புதமா இருக்கு இங்க இருந்து பாக்குறதுக்கு. இங்க யாகம் நடக்கிற இடங்க இது. யாகத்துல நின்று வணங்குறாங்க. மிகப்பெரிய யாகசாலை இங்க. தரிசனம் பண்ணிக்கோங்க, தரிசனம் பண்ணிக்கோங்க. பார்த்து பாருங்க, எவ்வளோ பக்தர்கள் நிற்கிறாங்க. இன்னும் இல்லாமல் வெளியே வேற நின்றுட்டு இருக்காங்க நிறைய பேர் இந்த கேட்டுக்கு வெளியே. தரிசனம் பண்ணிக்கங்க, காண கிடைக்காத காட்சி. இங்க அங்கங்க இருக்கிற கலசத்துக்கு பூஜை பண்ணிட்டு அப்படியே போறாரு சாமி.
கலசம் கொண்டு போகிறாங்க. இப்போது 16 அடி வாராகி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. அடுத்தது அவ்வளோதாங்க. இப்போ இங்கே 16 அடி வாராகி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. போகிறாங்க பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு கிளியராக எடுக்க முடியுமான்னு தெரியல, இங்கேருந்தே ட்ரை பண்ணலாங்க. ஓகேங்களா? பாருங்க, அங்கே தான் போயிட்டு இருக்காங்க மேலே. பக்தர்கள், மக்கள் கூட்டம் பாருங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னும் வெளியே ஃபுல்லாக இருக்கிறாங்க. கேட்டு வெளியே ஃபுல்லாக உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளே அலோ பண்ணல. பக்தர்கள், மக்கள் கூட்டம் பாருங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னும் வெளியே ஃபுல்லாக இருக்கிறாங்க. கேட்டு வெளியே ஃபுல்லாக உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளே அலோ பண்ணல. ஓரளவுக்கு தான் கூட்டம் உள்ளே அலோ பண்ணியிருக்கிறாங்க. சொல்லிட்டு வச்சுப்பா, பயந்தே பயந்துட்டேன். அற்புதம். 16 அடி வாராஹி அம்மன் கலசத்துக்கு ஓம் சக்தி, ஓம் வாராகி அம்மா. அந்த அளவுக்கு கிளியரா தெரியல, ஃபுல் ஜூம் வச்சு எடுத்துருக்குங்க. பாருங்க, ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மேலவாதிய முழுங்க மிக சிறப்பா கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்குங்க. அற்புதம். செமங்க, வேற லெவல் ஃபீலா இருக்கு பாருங்க. பா, ஒரு ஒரு ஷாட்டை கண்ணு கண்ணுன்னு வெடியுதுங்க. பா டி கும்பாபிஷேகம் நடக்குதுங்க பாருங்க. பூஜைலாம் பண்றாங்க கலசத்துக்கு.
அற்புதமா இருக்குங்க. மிக சிறப்பா பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்குங்க. பாருங்க, தீர்த்தம் தெளிக்கிறாங்க பாருங்க. அங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க தீர்த்தம் தெளிக்கிறதுக்கு. தீர்த்தம் தெளிக்கிறாங்க பாருங்க. அங்க தீர்த்தல முழுகலாம். வாங்க வாங்க வாங்க, தீர்த்தம் தெளிக்கிறாங்க. சரி, இதெல்லாம் காண முடியுமா ஏதோ நினைச்சிட்டு இருந்தோம். பாருங்க, இதெல்லாம் லாஸ்டா நம்ம முருகர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் மிக சிறப்பாக வந்து நடைபெற்றது இருங்க. பாருங்க, பின்னாடி தீர்த்தம் எல்லாருக்கும் தெளிக்கிறாங்க. அற்புதமா இருக்குங்க பாக்குறதுக்கு. அப்படியே மேல அந்த தீர்த்தம் படும்போது அப்படியே உடம்புல அப்படியே சிலிருக்குதுங்க. பாருங்களேன், தீர்த்தம் அடிக்கிறாங்க பாருங்க. எவ்வளவு பக்தர்கள் பாருங்க பின்னாடி மக்கள். ஒரு பக்கம் அங்க கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்குங்க தொடர்ந்து. அற்புதம் பாருங்க, எல்லாம் பிடிக்கிறதுக்கு வாட்டர் கேன்ல புடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த பக்கமா அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. சாமிக்கு தீபாதனை காட்டுறாங்க, பண்ணிக்கோங்க. 16 அடி varahi amman பாருங்க. பார்க்க முடியாதுன்னு நினைச்சோம், எப்படியோ இவ்வளவு நேரம் காத்திருந்ததுக்கு மிக சிறப்பா வந்து தரிசனம் கொடுக்குறாங்க. பாருங்க, நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. அற்புதம், அற்புதமா பாருங்க. டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க, பூ ஜோடிக்கெல்லாம் செம்மையா இருக்கு பாக்கிறதுக்கே, மிக பிரம்மாண்டமா இருக்கிறாங்க. ஸோ அம்மனை தரிசனம் பண்ண முடியாது உள்ள வந்து நினைச்சோம். ஸோ அவங்களுடைய அருளால பார்த்தீங்கன்னா உள்ள வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்குங்க. இவ்வளவு நேரம் காத்திருந்தோம் பார்த்தீங்களா, மிக சிறப்பா தரிசனம் கிடைக்குதுங்க. நீங்களும் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கே கண் ஃபுல்லா காட்சியா இருக்குங்க. பாருங்க அம்மனை 16 அடி பிரம்மாண்டமா நின்றுட்டு இருக்காங்க. 16, அதுதான் 16 அடியில பிரம்மாண்டமா நின்றுட்டு இருக்காங்க varahi amman.
அற்புதங்க. பாருங்க, பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. பாருங்க, வாராகி அம்மனை கிட்ட போய் பார்க்க போறோங்க. பாருங்க, மிகப்பெரிய தரிசனம், தரிசனம் பண்ணிக்கோங்க. ரொம்ப கிட்ட போய் பார்க்க போறோம் varahi amman. இவ்வளோ நேரம் காத்திருந்ததுக்கு தரிசனம் பண்ணிக்கோங்க. மிக சிறப்பான தரிசனங்க. ரொம்ப நேரம் காத்திருந்தோம் பார்த்தீங்களா, மிக சிறப்பான தரிசனம் கொடுத்தாங்க varahi amman. வேற லெவல் தரிசனம், செம ஒரு இது வந்தது பார்க்கறதுக்கு. ரொம்ப நேரம் காத்திருந்தோம் பார்த்தீங்களா, நல்ல ஒரு தரிசனம் கொடுத்தாங்க varahi amman. ஸோ கூட்டம் தான் செம்ம பயங்கரமாக இருக்குங்க கூட்டம். பாருங்க பின்னாடி. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டேங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. varahi amman கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே விநாயகர் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, விநாயகர் கோயிலுக்கு ஃபஸ்ட்டு பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே varahi amman கோயிலுக்கு பண்ணாங்க. 16 அடி varahi அம்மனுக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதாவது மக்கள் அமர்ந்திருந்தாங்க, பக்தர்கள். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. வாராகி அம்மனை வந்து உள்ளே போய் தரிசனம் பண்ண முடியுமான்ட்டு ஒரு டவுட்டில் தாங்க இருந்தோம். கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வந்து தரிசனம் கொடுத்தாங்க. அது எல்லாமே சொல்லியிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.